தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடும் தமிழக வெற்றிக்கழக வேட்பாளர் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடும் தமிழக வெற்றிக்கழக வேட்பாளர் யார் தெரியுமா? ஒய்பிஎம் டிராவல்ஸ் இதன் அதிபர் பாலாஜி. இவர் கொளத்தூர் தொகுதியில் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடுகின்றார். நடிகர் விஜய்க்கு மிகவும் நெருக்கமானவர். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சென்னைக்கு அழைத்து வந்ததில் இவருடைய பங்கு மிகவும் முக்கியமானது. இவர் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ஆவார். முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். கொளத்தூர் தொகுதியில் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளார்கள். ஆகவே கொளத்தூர் தொகுதியில் பாலாஜி அவர்களை நிறுத்த விஜய் முடிவு செய்துள்ளார். கொளத்தூர் தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்தும் போராட்டங்களில் பங்கேற்று வருகிறார். கொளத்தூர் தொகுதியை மையப்படுத்தி அரசியல் செய்து வருகிறார். மு.க. ஸ்டாலினுக்கு கடுமையான போட்டியை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் சார்ந்திருக்கும் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள் கொளத்தூர் தொகுதியில் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளார்கள். ஆகவே மு.க. ஸ்டாலினுக்கு கடுமையான போட்டியை தருகிறார் தமிழக வெற்றிக் கழக வேட்பாளர் பாலாஜி. இவர் ஒய்பிஎம் டிராவல்ஸ் நிறுவனத்தின் அதிபர் ஆவார். பிரபல தொழிலதிபர் ஆவார்.